போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் வகுப்பு தமிழ் சிற்பங்கள். இதில் வந்து பல்லவர் கால சிற்பங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பல்லவர் கால சிற்பங்கள் அப்படின்னா ஒரு மினிமமான நிகழ்ச்சிகள் மட்டும்தான் இதில் தரப்பட்டிருக்கு, ஆனாலும் முக்கியத்துவம் பெறுது. இந்த பல்லவர் கால சிற்பங்கள் வந்து பார்க்குறப்போ இவங்க வந்து ஃபஸ்ட்டு இந்த சிலைகள் செதுக்கிறப்போ என்ன செய்கிறாங்கன்னா, கருங்கல், அதே மாதிரி சுதை, கருங்கல்லும் அந்த சுதை மணலும் சேர்ந்து வந்து அதிகமாக வந்து இவங்க சிலைகளை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ பல்லவர் கால சிற்பங்களில் கருங்கல்லாலும் சுதை மணலாலும் அதிகமாக வந்து செய்யப்படுது. அடுத்ததாக முக்கியமான 3 விலங்குகள் வந்து இடம்பெறுது. அந்த விலங்குகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாழி, சிங்கம், அடுத்து தாமரை. ஸோ யாழி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சிங்க முகமும் யாழி முகமும் சேமாக தான் இருக்குது. அதோட அந்த நாக்கு போன்ற அமைப்பு வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா தாமரை மலர் மாதிரி இருக்கும். ஸோ யாழி, சிங்கம், தாமரை மலர் இதெல்லாமே வந்து பல்லவர் கால இந்த சிற்பக்கலைக்கு முக்கியமான எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அடுத்ததாக இவங்க கட்டக்கூடிய சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா கோயில் முழுக்க அமைந்திருக்கும். ஒரு கோயில் இருந்ததுன்னா அந்த கோயில் ஃபுல்லாக வந்து சிற்பங்கள் வந்து அதிகமாக செஞ்சுருக்காங்க. அடுத்தபடியான முக்கியத்துவம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சிலைகள் செய்கிறப்போ முக்கியமாக வந்து மாமல்லபுரம் எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ மாமல்லபுரம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா விலங்கு, பறவைகள், மனிதர்கள் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து சிறப்பாக செஞ்சுருக்காங்க. நல்லா நுணுக்கமாக செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த சிற்பக்கலையோட இந்த அழகையும் உணர்வையும் உலகுக்கு எடுத்துக்காட்டக்கூடிய வகையில் வந்து சிற்பங்கள் எங்கே அமைஞ்சிருக்குன்னா இந்த மாமல்லபுரத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா முக்கியமான 2 கோயில் சொல்கிறாங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி கைலாசநாதர் கோயில், காஞ்சி வைகுந்த பெருமாள் கோவில். ஸோ ஃபஸ்ட்டு காஞ்சி கைலாசநாதர் கோயில், செகண்டு காஞ்சி வைகுந்த பெருமாள் கோயில். கைலாசநாதர் கோயில் என்ன சிறப்பு அப்படின்னா நிறைய சிலைகள் காணப்படும். எங்கன்னா வைகுந்த பெருமாள் கோயிலில் வந்து அதிகமான சிலைகள் காணப்படுது. காஞ்சி கைலாசநாதர் கோயிலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இது ஒரு கலைக்கூடம் சொல்கிறாங்க. சிற்பங்களின் கலைக்கூடமாக திகழ்வது என்னென்னா காஞ்சி கைலாசநாதர் கோயில். ஸோ காஞ்சி கைலாசநாதர் கோயில், காஞ்சி வைகுந்த பெருமாள் கோவில். ஸோ காஞ்சி காஞ்சி ரெண்டுமே வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இது ரெண்டுமே வந்து பல்லவர் கால சிற்பக்கலைக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டாக நாம் சொல்கிறோம்.
ஸோ காஞ்சி கைலாசநாதர் கோயில், அதுபோல் வந்து காஞ்சி வைகுந்த பெருமாள் கோயில், இதெல்லாம் சொல்லிட்டோம். இது போக இவங்களோட சிற்பங்களில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த குடைவரை கோயிலில் பார்த்தீங்கன்னா வாசலில் 2 காவலர்கள் இருப்பாங்க. சிலை அமைக்கப்பட்டிருக்கும். 2 காவலர்கள் நிற்கிற மாதிரியே சிலைகள் அமைக்கப்பட்டது யாருன்னா இந்த பல்லவ மன்னர்களோட அந்த கோயிலில் தான் இருக்கும். ஸோ இது வந்து அவங்களோட ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பல்லவர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுற விஷயங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நாம் சிற்பக்கலையை படிக்கிறப்போ பல்லவர்களை பற்றி கண்டிப்பாக படிச்சாகணும்.